அம்மா, நீ இங்கேயே உட்காரு, நான் போய் சாப்பாடு ஏதாச்சும் உனக்கு வாங்கிட்டு வரேன். நீயே ரொம்ப பசியில இருப்ப, காலையில இருந்து எதுவுமே சாப்பிட கிடையாது. கொஞ்ச நேரம் உட்காரு, போய் வாங்கிட்டு வரேன்.
ராணி இப்படி கிடக்கும் போது எனக்கு எப்படி கண்ணு சாப்பிட தோணும்? ஒரு டீ மட்டும் வேணா வாங்கிட்டு வா, சாப்பாடெல்லாம் வேணாப்பா. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் நான் சாப்பிடுவேன். என் மனசே பாரமாக இருக்கு. செத்த நேரம் நான் உக்காடுறேன், நீ போய் வாங்கிட்டு வா என்ன? அம்மா அம்மா, அன்னைக்கு எப்படிம்மா இருக்குது? எப்படியோ ஃபீஸ் எல்லாம் கட்டிட்டீங்களா? என்னாச்சு? பெரியா கண்ணு வந்துட்டியாம்மா என் செல்லமே. அண்ணி பாவம்மா கத்திக்கிட்டே கிடக்குறா. ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. டாக்டரு உள்ள ஆப்ரேஷன் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன ஆகுதுன்னு தெரியலையே. அம்மா பயப்படாத, அன்னிக்கு அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. பத்திரமா அவங்க திரும்பி வந்துருவாங்க பாரு, கவலைப்படாத. நானும் போய் நல்லா சாமிகிட்ட வேண்டிட்டு வந்தேம்மா, சரியாயிடும். பிரியாமா நல்லா இருக்கியா? எப்படி இருக்கிற? உன்னை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. ஏன் ஃபோன் பண்ணா எடுக்க கூட மாட்டேங்கிற? என் மேலே அவ்வளோ கோவமா? அவ்வளோ பிடிக்காதவனா போயிட்டேன்னா நான்? எனக்கு யார்கிட்டயும் இங்கே பேச விருப்பம் இல்லை. அப்படி என் கூட பேசுறதா இருந்தால் நான் இந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுவேன். அம்மா இனிமேல் யாரும் என்கிட்ட பேசணுன்ற அவசியமே கிடையாது. அவங்கவுங்க வேலையை மட்டும் பார்க்க சொல்லு. தேவையில்லாமல் என்னைய வந்து தொல்லை பண்ண வேணாம்னு சொல்லு. திருப்பி திருப்பி என்கிட்டே வந்து பேசுனா நான் அந்த இடத்த விட்டு போயிடுவேன், அதையும் சொல்லிருங்க. பிரியா நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க. நான் அப்படிப்பட்டவன் நீ நினைக்கிறியா? என்னை பத்தி உனக்கு தெரியாதா? உன்னைய நான் முழுசா நம்புனேல, என் மேல உனக்கு நம்பிக்கை கிடையாதா பிரியா? எனக்கு உன்னை தவிர வேற எந்த நினப்புமே கிடையாது. நீ மட்டும்தான் என்னோட உயிர், உலகம் எல்லாமே. இந்த கதையெல்லாம் நான் எப்பவோ நம்பி நம்பி ஏமாந்ததெல்லாம் போதும். சொல்றவங்களே என் மேல சந்தேகப்பட்டு தான் இத்தனை நாள் என்கிட்ட பேசவே வரல. அப்புறம் என்ன, அப்படியே இருக்கட்டும். அவங்க அவங்க அம்மா பேச்சை கேட்டுட்டு அமைதியாக இருக்கிறாங்கல்ல, அந்த மாதிரியே இருந்துட்டு போட்டோம். எனக்கு யாருமே தேவையே கிடையாது. பிரியா அப்படிலாம் பேசாதம்மா. நான் சூழ்நிலை காரணமாக தான் உங்ககிட்ட இத்தனை நாள் பேசாமல் இருந்தேன். உங்ககிட்ட பேசக்கூடாதுன்னுலாம் இல்லை. ஃபோன் எத்தனை தடவை பண்ணேன், நீ ஒரு தடவை கூட அட்டன் பண்ணி என்கிட்ட பேசவே இல்லை. எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், உன் மேலே ஒரு துளி கூட சந்தேகம் இல்லை. குகன் கண்ணு, நீ எதுக்கு அவள்கிட்டலாம் போய் கெஞ்சிக்கிட்டு இருக்க? அவ பேசலைன்னா அவ வேலையை பார்த்துட்டு போட்டும். வாப்பா நீ. இந்த மாதிரி பொண்ணெல்லாம் பேசாமல் இருக்கதே ரொம்ப நல்லது தான். நீ விட்டு போனதே நல்லது சாமி. இந்தாடி, என் பொண்ணை பற்றி ஏதாவது தப்பாக பேசுனா உனக்கு மரியாதையே கிடையாது. என் பொண்ணை பற்றி பேச நீ யாரு? உங்களுக்கு எங்களுக்கும் தான் முடிஞ்சு போச்சுல்ல, அப்புறம் எதுக்கு என் பொண்ணை வந்து தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நாங்கள் பேசாட்டு அமைதியாக தான் உட்காந்துருந்தோம். உன் பையன்தான் வந்து என் பொண்ணுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். அதை முதல் ஞாபகத்தில் வச்சுக்க. அவளுக்கு பேச ஆள் இல்லைன்னு ஓவரா பேசிக்கிட்டு இருக்கிற. இதுக்கு மேலே நீ பேசுன உன் வாயை இழுத்து வச்சு தெச்சு போடுவேன் பார்த்துக்க. நானும் சம்மந்தி சம்மந்தின்னு எவ்வளவோ பொறுமையா போனா இவ ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கிறா. இனிமேலு நீ யாரையாவது பேசுன உனக்கு அவ்வளோதான் மரியாதை. போடி முத தள்ளி. அத்தை, எங்க அம்மாவை தேவையில்லாம இப்படிலாம் பேசாதீங்க, மரியாதையோட பேசுங்க. இப்போ என்ன, நான் போய் அங்கிட்டு உட்காரணும் அவ்வளோதானே? நான் ஒன்றும் யார்கிட்டயுமே பேசல. நான் அங்கிட்டு போய் தனியாக உட்காந்துக்கிறேன், போதுமா?
அம்மா, தயவு செஞ்சு சண்டை போடாத. அவங்க போய் உட்காந்துக்கிறேன்னு சொல்கிறாங்கல்ல, போட்டும் விடு.